வணக்கம். இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்ததுமே மிஷின் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு மிஷினை டவுன் பண்ணிடுங்க. டை டவுன் பண்ணி முடிச்சதுமே மோட்ரு ஓட தேவையில்லை, ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் நமக்கு டை ஹீட் ஆகணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா top heater bottom heater 90 90 வைக்கணும். 90 degree 90 degree, top heater bottom heater இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 90 டிகிரி 90 டிகிரி வச்சிடுறோம். ஒரு 15 மினிட்ஸ் இதே ரேஞ்சில் ஹீட் ஆகிட்டே இருக்கணும். அந்த 15 மினிட்ஸ் மோட்டரை ஓடணுங்கிற அவசியம் கிடையாது. அது வரைக்கும் நம்ம மோட்டர் ஆஃப்லேயே வச்சுருக்கலாம். ஓகேங்களா? அந்த 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ ஆல்ரெடி ஃபஸ்ட்டே ஹீட் ஆகிருக்கு. இப்போ நம்ம மட்டை வைக்கலாம். ஓகேங்களா? மோட்ரு ஆன் பண்ணிவிட்டு வைங்க மேடம். ஓகே, டை இந்த பெடல் அந்த பக்கம் ப்ரெஸ் பண்ணால் மேலே போகும், டவுன் ப்ரெஸ் பண்ணால் கீழே வரும். ஓகேங்களா? உள்ள பிளேட்டு வைங்க மேடம். ஓகே, நீங்கள் ஒரு ஃப்ரண்ட்லேருந்து வச்சுட்டு வாங்க. இதுலேருந்து ஓகே, டவுன் பண்ணுங்கள். டவுன் பண்ணுங்கள். அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். ஓகே ஓகே, அந்த வேஸ்டேஜ் வந்து சிசரில் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இதை அடுத்த பிளேட்டுக்கு ரெடி வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? இப்போ அது பார்த்தீங்கன்னா ஒரு 1 மினிட் அந்த டைக்குள்ளேயே இருக்கணும். அந்த 1 மினிட் அந்த டைக்குள்ளேயே இருந்துச்சுன்னா தான் நாங்கள் பிளேட் பக்காவாக ரெடி ஆகும். இந்த மாதிரி
ஒரு மணி நேரத்தில் எத்தனை பிளேட் சார் அடிக்கலாம்? ப்ரொடக்ஷன் ஒரு நிமிஷம் 3 ரூபாய் செலவாகும்.
ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பிளேட் சார். அந்த 5 ரூபாய் லாபம், பிளேட் 5 ரூபாய்க்கு விற்கிறோம்னா பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 2 ரூபா 2.5 ரூபா மேன் பவர் எல்லா செலவு போயிடும். 2.5 ரூபா பாதிக்கு பாதி போயிடும்.
பாதிக்கு பாதி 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 நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்ல.
பாதிக்கு பாதி. இதே மிஷினில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி டைஸ் எல்லா வகையான இதுவும் போட்டுக்கலாம். 12 inch, 10 inch, 6 inch, 4 inch, heart inch shape, spoon, அந்த மாதிரி எல்லா டையும் இதே மிஷினில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ரெடி ஆயிடுச்சுங்களா?
என் பேர் மலர்மதி. 36வது பிளாக்லேருந்து வந்திருக்கேன். பாக்கு மட்டை பிளேட் தயாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம். யூஸ்ஃபுல்லாக எதனா நம்ம பிஸ்னஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
நான் 29வது பிளாக்லேருந்து வரேன். என் பேர் ராஜராஜேஸ்வரி. இந்த இங்கே பாக்கு மட்டை கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. கற்றுக்கிட்டா பின்னாடி நம்ம இதே மாதிரி மிஷின் வாங்கி வியாபாரம் பண்ணி முன்னுக்கு வரலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அதான் கற்றுக்கலான்னிட்டு வந்தேன்.
நான் 38வது பிளாக்லேருந்து வரேன். வேலைக்கு கூப்பிட்டாங்க. தட்டு செய்கிற வேலைக்கு, பாக்கு தட்டு செய்கிற வேலைக்கு கூப்பிட்டாங்க. ஃபோன் பண்ணாங்க. சரி, அதுக்காக தட்டு செய்கிறதுக்கோசரம் வேலைக்கோசரம் நாங்கள் வந்து.
என் பேர் அருணா. ஐ பிளாக்லேருந்து வரேன். பாக்கு மட்டை செய்யறதுக்காக ட்ரைனிங்க்காக வந்திருக்கோம்.